நாச்சியார் ஈடுபட்டது குணங்களிலே. என குளிரருவி வேங்கடத்து என் கோவிந்தன் குணம் பாடி அழியத்த மேகங்காள் ஆவிகா திருப்பேனே அப்படின்னு வரும் நாச்சியார் திருமொழியில. நான் மேகங்களை பார்த்து சொல்றார், குளிரருவி வேங்கடத்து என் கோவிந்தன் குணம் பாடி. இந்த வரிதான் முக்கியம், தேசிகன் எடுத்த வரின்னு சொல்வார்கள். குளிரருவி வேங்கடத்தில் இருக்கக்கூடிய கோவிந்தனுடைய குணத்தை பாடிக்கொண்டு நான் இருப்பேன். குளிரருவி வேங்கடம், அந்த வேங்கடமே குளிர்ச்சியா இருக்கு. அதுல இருக்கக்கூடிய கோவிந்தனுடைய குணம்னா அதுவும் குளிர்ச்சியா இருக்கு. அது தயாங்கிற குணம். அந்த குணம் பாடி அழியத்த மேகங்காள் ஆவி காத்திருப்பேனே, என் உயிரை பிடிச்சுன்னு இருக்கிறதே அதை வச்சுதான் பிடிச்சுன்னு இருக்கேன். அப்படி இருக்கச்சே எம்பெருமான் வந்து அனுகிரகம் பண்ணலைன்னா என் ஆவி நிற்குமா நிற்காதான் தெரியாது. ஏன்னா எம்பெருமானுடைய குணங்களை வச்சுட்டு தான் நான் உயிர் பிடிச்சுட்டு இருக்கேன். அவனை நினைச்சு உயிர் பிடிக்கல. எம்பெருமானுடைய குணங்களை வைத்துக்கொண்டு அதை நம்பிக்கொண்டு உயிர் ஆவியை பிடித்து வைத்துக் கொண்டிருக்கிறேன். ஆவிக்கா திருப்பேனே, இனிமே ஆவி என்ன, என்னுடைய ஆவி நிற்குமா என்ன தெரியலையே அவன் வராவிட்டால் அப்படிங்கிற அர்த்தத்துல நாச்சியார் அருளி செய்கிறார். நாச்சியார் அருளி செய்து குளிரருவி எங்கெடுத்து என் கோவிந்தன் குணம் பாடிங்கிறபடினால்தான் தேசிகன் பாடினார் கோவிந்தன் குணத்தை என்று சொல்வார்கள். அது மட்டும் இல்ல, அங்கே அருள் கொண்டாடும் அடியவரின்புற அருளினான் அவ் அருமறையின் பொருள் அருள் கொண்டு ஆயிரம் இன் தமிழ் பாடினான் அருள் கண்டீர் இவ்வுலகினில் மிக்கதே அப்படின்னு சொல்லச்ச சுவாமி நம்மாழ்வார் தம்முடைய திருவாய்மொழியிலே எம்பெருமானுடைய திருவுருளை பற்றி தான் பெருசாக பாடுறார். திருவேங்கடமுடையான் கிட்ட தானே சரணாகதி பண்றார். அவர் வந்து சரணாகதி பண்ணும்போது திருவேங்கடமுடையான் கிட்ட அகலகில்லே நிறைவென்று அலர்மேல் மங்கை உரைமார்பான்னு சொல்லிட்டு நிகரில் புகழாய் உலகம் ஒன்றுடையாய் என்னை ஆழ்வானே நிகரிலமரர் முனிக்கணங்கள் விரும்பும் திருவேங்கடத்தானே அப்படின்னு எம்பெருமானுடைய குணங்களை எல்லாம் சொல்றார். இந்த நிகரில் புகழாய் முதலான குணங்கள் எல்லாம் தயா குணங்களை பத்தி தான் சொல்றது என்பதாக வியாக்கியானம் இருக்குது. அதனால எம்பெருமானுடைய தயையை பற்றி சொல்லி புகழொன்றில்லா அடியன் உன் அடிக்கீழ் அமர்ந்து புகுந்தேனே அப்படின்னு சரணாகதி பண்றார் சுவாமி நம்மாழ்வார். நம்மாழ்வார் எம்பெருமானுடைய தயையை பிடித்து கொண்டு சரணாகதி பண்ணதை வைத்துக் கொண்டுதான் அந்த தயை தான் உசத்தி, சரணாகதி தான் உசத்தி என்பதாக பின்னாடி ஒருத்தர் வந்து பாட போறார்னார். அதான் அருள் கொண்டாடும் அடியவர் அப்படின்னு சுவாமி வேதாந்த தேசிகன். அருள் கொண்டாடும் அடியவர்னா dayasatakam பாடக்கூடிய அடியவர். இன்புற அருளினான் அவ்வரும் அறையின் பொருள், அவருக்காகவே திருவாய்மொழியை சுவாமி நம்மாழ்வார் அருளி செய்தார் என்பதாக சொல்வார்கள். அது மாதிரி ஆதியன் ஜோதி குணங்களேன் பல இடத்துல சுவாமி நம்மாழ்வார் அருளி செய்கிறார். அந்த ரீதியிலே பரம போக்கியம் என்பது கூட எம்பெருமானை விட எம்பெருமானுடைய குணங்கள் தான் பரம போக்கியமாக இருக்கு என்பதாக அந்த ரீதியிலேயும் இங்கே dayasatakam பாடினார் அப்படின்னு சொல்லணும்.